அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிதம்பரம் அருள்மிகு கீழத்தெரு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத தீமிதி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதம் முதல் தேதி பதினேழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று மாலை ஆறு மணி அளவில் கணபதி ஹோமம், ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் காப்பு கட்டி கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் எட்டாம் தேதி இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று நள்ளிரவு காத்தவராயன் ஆரியமாலா திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. ஆடி பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை கீழ சன்னதியிலிருந்து தேர் வீதி உலா நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று மாலை ஐந்து மணி அளவில் தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று இரவு விடையாற்றி, ஆடி பதினான்காம் தேதி முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று மாலை மஞ்சள் நீர் விளையாட்டு, இரவு ஏழு மணிக்கு அம்பாளின் ஊஞ்சல் உற்சவம், இரவு பத்து மணிக்கு மேல் காத்தவராய சுவாமி கதை பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.